மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனையின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த செய்திகள் எல்லாரும் உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக வேணும்னா நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட் அதுக்குள்ளே போங்க. அதில் ஜெபமாலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ற தலைப்பு இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா இன்று வரை வெளியான வீடியோக்கள் எல்லாம் இருக்கும். இனிமேல் வரப்போகின்ற வீடியோக்களும் அதில் இருக்கும். அது இல்லாமல் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதுக்கான லிங்க் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா நீங்கள் எல்லா வீடியோவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுக்கும். இன்னும் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவுடைய முதல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அத்தனை நாட்களுக்கு உண்டான வீடியோக்களுடைய லிங்க்கும் அதில் இருக்கும். அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஏதாச்சும் ஒன்று வகையாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோக்களை தயவுசெய்து நீங்கள் ஷேர் செய்யுங்க. மாதாவுடைய செய்தி, ஜெபமாலை பக்தியை பற்றி எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுகின்ற ஒரு தூதராக இருக்கணும்னு இந்த ஆரம்பத்திலே நான் கேட்டுக்கிறேன். அன்பானவர்களே, ஜெபமாலை பக்தி, ஜெபமாலை ஜெபிக்கின்ற போது மோட்சத்தில் நடைபெறுகின்ற செயல்களை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அற்புதமான நிகழ்ச்சி மோட்சத்தில் நடைபெறுது. அதே ஒரு அற்புதமான ஒரு குருவானவர் எழுதி வச்சிருக்கார். ஜெபமாலை மீது ஆழ்ந்த பக்தியுடைய கர்த்தூசியன் சபை சாமிநாதர் என்ற குருவானவர் இந்த காட்சியை கண்டார். இப்போ நாம் பார்க்க போகிறது, அவர் பார்க்கும்படி பரலோகம் திறக்கப்பட்டது. மகத்தான அணிவரிசைகளில் அங்குள்ளோர் குழுமியிருந்தனர். அவர்கள் மிகவும் இனிய ராகங்களில் ஜெபமாலையை பாடிக்கொண்டிருந்தனர். ஒன்று. இரண்டாவது, ஒவ்வொரு பத்து மணியும் நமது ஆண்டவர் சேசு கிறிஸ்துவனுடையவும் அவர் திருத்தாயுடையவும் வாழ்வு, பாடுகள், மகிமை இவற்றை பற்றியதாக இருந்தது. நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, அதே தான் அங்கேயும் நடக்குது மோட்சத்திலையும். மூன்றாவது, மரியாயின் திருப்பெயர் வந்தபோதெல்லாம் அவர்கள் தலை வணங்கினார்கள். ஆஹா, கேட்குறப்ப ரொம்ப அருமையாக சந்தோஷமாக இருக்குது இந்த வார்த்தை. மாதாவுக்கு வணக்கம் செலுத்தக்கூடாது, மாதாவுக்கு வந்து தலை வணங்கக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நவீன கால போதனை அதெல்லாம் தடுக்குது, மாதாவுக்கு மரியாதை செய்கிறதெல்லாம். ஆனால் அப்படி மோட்சத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. மனிதர்கள் சட்டம் போடலாம், தடுக்கலாம், மாதா பக்தி வேணாம்லாம், மாதாவுக்கு இதுதான் சொல்லணும், இப்படி தான் அவங்களுக்கு பேர் வைக்கணும் அப்படின்லாம் டைட்டில்லாம் கொடுக்கலாம். பட் மோட்சத்தில் அதெல்லாம் கிடையாது. கடவுள் அதை அனுமதிக்கிறார். மோட்சத்தில் மோட்சத்தில் கடவுள் மாதாவை மகிமைப்படுத்துவதை கடவுள் சட்டமாக்கி வச்சிருக்காரு. அதனால தான் அங்கே எல்லாரும் தலை வணங்குறாங்க மாதாவுக்கு. மாதாவை பா பார்க்குறப்ப தங்களுடைய அரசியாகவும் மகிமைக்குரிய பேரரசியாகவும் ராணியாகவும் நினச்சி மாதாவை தலை வணங்குறாங்க. அது நடக்குது மோட்சத்தில். இதெல்லாம் பொய்யாவா அவர் எழுதி வச்சிருப்பார் கர்த்தூசியன் சபை குரு சாமிநாதர்? கிடையாது. உண்மையிலும் நடந்த காட்சியை அவருக்கு காமிக்கிறார் கடவுள், அதை எழுதி வச்சிருக்கார். மாதாவின் திருப்பெயர் வந்த போதெல்லாம் அவர்கள் தலை வணங்கினார்கள். இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம மாதா சுரூபத்துக்கு தலை வணங்குறோம்? மாதா படத்துக்கு எத்தனை பேர் தலை வணங்குறோம்? பூசையில் ரெண்டு முறை மாதாவுடைய திருப்பெயர் கேட்குறோம். நாம் எப்பயாச்சும் நம்ம தலை வணங்குறோமா?
தலை வணங்கணும். அதை யாரும் தடுக்க மாட்டாங்க. தடுத்தாலும் மீறி நாம் அதை செய்யலாம், தப்பே கிடையாது. மாதா கடவுளுடைய தாய்க்கு நாம் அரசி, என்னுடைய என்னுடைய அம்மா என்னுடைய அரசி அப்படின்ற நோக்கத்தில் நாம் அவங்கள வணங்குறதுல தப்பே கிடையாது. அது ஆராதனை கிடையாது, வணக்கம். அது வணக்கம். பூசையில் ரெண்டு தரம் வருதுன்னு சொன்னேன். ஆரம்பத்திலே வரும். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதரரை உங்களிடமும் அந்த ஜபத்தில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா மாதா பேர் அங்கே வரும். அந்த டைமில் மாதாவுக்கு நாம் மரியாதை செலுத்துகிறப்ப தலை வணங்கலாம். ரெண்டாவது பகுதி நற்கருணை மன்றாட்டில் எழுந்தேற்றம் முடிஞ்சது பின்னால் மாதாவுடைய பேர் வரும். கடவுளின் த கன்னி தாயின்ட்டு மாதாவுடைய பேர் வரும். அப்பயும் மாதாவுக்கு பேர் நம்ம மரியாதை செலுத்தலாம், தலை வணங்கலாம். இங்கேயே அந்த வேலையை செஞ்சோம்னா மோட்சத்தில் இன்னும் நம்ம அதிகமாக மகிமையாக மாதாவை சந்தோஷமாக பார்த்து நேருக்கு நேராக தலை வணங்கலாம். இப்போ நம்ம விசுவாச கண்ணில் நம்ம மா மாதாவுக்கு பேருக்கு தலை வணங்கலாம். மோட்சத்தில் அது உண்மையாலும் மாதாவை பார்த்து வணங்கலாம். அது எவ்வளோ பெரிய கொடுப்புன்னு. அதுக்கெல்லாம் இங்கேயே நம்ம பயிற்சி செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்ததாக நாலாவது, சேசுவின் திருப்பெயர் உச்சரிக்கப்பட்ட போதெல்லாம் முழந்தாளிட்டனர். அப்பா கடவுள் அவர், அவர் ஆராதனைக்குரியவர். அப்போ என்ன முழங்கால் படிக்கணும். முதல்ல நான் சின்ன பையனாக இருந்தப்பெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழக்கம் இருந்துச்சு. கோவிலில் ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் கிராஸ் பண்ணுறப்ப பீடத்தை நோக்கி நடுவில் முழங்கால் போடுவோம். முழங்கால் போட்டுட்டு தான் அந்த கிராஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம தலை வணங்கிட்டு பண்ணுறோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முழங்கால் போட்டுருவோம். அந்த பழக்கம் இருந்துச்சு. எல்லாம் இல்லாமல் போச்சு. எப்படி தான் அதெல்லாம் ஒழிச்சாங்கன்னே தெரியல. நல்ல பழக்கம் எல்லாம் ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்குது. ரொம்ப வேதனை. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மோட்சத்தில் நடக்குது. இங்கே உலகத்தில் எது எதை தடுக்கிறாங்களோ மறுக்கிறாங்களோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கடவுள் அங்கே மோட்சத்தில் செய்ய வச்சிட்ருக்காரு. இப்போ இங்கே தடுக்கிறவங்களாம் அங்கே மேலே போனாங்கன்னா என்ன, அவங்க வெக்கி தலைகுனின்னு அவங்களாம். ஓகே, இயேசுவின் திருப்பெயர் உச்சரிக்கப்பட்ட போதெல்லாம் முழந்தாளிட்டனர். ஐந்தாவது, ஜெபமாலை பக்தி சபை உறுப்பினர் இங்கு ஜெபிக்கின்ற திருஜெபமாலையால் பரலோகத்திலும் பூலோகத்திலும் கடவுளாற்றியுள்ள அரும் நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி கூறினர். ஏழாவது மேலும் ஆறாவது மேலும் ஜெபமாலையை கை கை கொள்கிறவர்களுக்காகவும் அவர்கள் மன்றாடியதை அந்த குரு கவனித்தார். ஜெபமாலையை கை கொள்கிறவர்களுக்காகவும் அவர்கள் மன்றாடியதை அந்த குரு கவனித்தார். அப்போ உலகத்தில் ஜெபமாலை ஜெபிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் மேலையும் மோட்சத்திலையும் ஒரு பெரும் கூட்டம் அவங்களுக்காக ஜெபிச்சிட்டு இருக்குது, இந்த ஜெபமாலை பக்தர்களுக்காக. ஏழாவது, ஜெபமாலை பக்தியுடன் ஜெபிப்பவர்களுக்கென பல வண்ண நறுமண மலர்களாலான பூமுடிகள் தயாராக இருந்ததையும் அவர் கண்டார். அப்போ நம்ம ஜெபமாலை இங்கே ஜெபிக்கிறோம்னா நம்ம மோட்சத்துக்கு போகிறப்ப நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய பெரிய கிரீடம் பூக்களால் செஞ்சு ரெடியாக இருக்குது, தயாராக. மாதா அதை நமக்கு சூட்டுவாங்க. எவ்வளோ பெரிய மகிமை அது. ம் அடுத்ததா எட்டாவது, ஜெபமாலை சொல்கிறவர்கள் தாங்கள் ஜெபிக்கும் ஒவ்வொரு ஜெபமாலைக்கும் தங்களுக்கு ஒரு மகுடத்தை தயாரிக்கிறார்கள் என்றும் அதை அவர்கள் மோட்சத்தில் அணிந்து கொள்ளலாம் என்றும் அவருக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போ நமக்கு நாமே ஒரு கிரீடத்தை செஞ்சுக்கிறோம். இந்த ஜெபமாலையை நம்ம ஜெபிக்கிறப்ப எத்தனை ஜெபமாலை ஜெபிக்கிறோமோ அத்தனையும் கிரீடங்களாக நமக்கு நமக்கு நாமே தயாரிச்சுக்கிறோம். இவை அனைத்தும் பார்த்திங்கன்னா மோட்சத்தில் நமக்கு மகிமையாக அப்படியே காண்பிக்கப்படுகிறது. ஆக அன்பானவர்களே, இந்த ஜெபமாலையை ஆர்வத்தோடு சொல்வோம், மற்றவர்களுக்கு பரப்புவோம் இந்த ஜெபமாலை பக்தியை. இந்த வீடியோவை அதுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த ஜெபமாலை பக்தியை பரப்புறதுக்கு நீங்கள் ஒரு தூதராயிருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.